ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நாம் தூங்கும் பொழுது தலையணையை பயன்படுத்தி தூங்குவோம். ஆனால் தலையணையை பயன்படுத்தாமல் தூங்கும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இதில் முக்கியமானது, இது முதுகு வலியையும் கழுத்து வலியையும் குறைக்கும். தலையணை இல்லாமல் படுத்து நம்ம உறங்கும் பொழுது முதுகெலும்பின் நிலை நேராக இருக்கும். இதனால கழுத்து மற்றும் முதுகு வலி குறையும். கழுத்து வலி முதுகு வலி இருப்பவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவாக தலையணை வைத்து உறங்கும் பொழுது ஒருத்தர் தன்னை அறியாமலேயே முகத்தை தலையணையில வைத்து அழுத்துவார். அதனால அவருடைய முகத்துல சுருக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்காம். விரைவில் வயதான தோற்றம் வந்துவிடுமாம். ஆனா தலையணை இல்லாம உறங்கும் பொழுது முகத்துல தேவையில்லாத சுருக்கங்கள் ஏற்படாதாம். முகச்சுருக்கமும் தடுக்கப்படுவதா சொல்லப்படுது. ஒரு சிலர் தலையணை இல்லாம உறங்கும் பொழுது அவர்களுக்கு அது மிகவும் வசதியாக இருப்பதாக சொல்கிறார்கள். இதனால நன்றாக உறங்க முடிகிறது எனவும் சொல்கிறார்கள். தலையணை இல்லாம படுக்கையில நேரா படுத்திருக்கும் பொழுது தோள்கள் மற்றும் கழுத்துக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது. இதனால இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகளை வலியோ சுளுக்கோ ஏற்படாது. தலையணை இல்லாம உறங்க நினைப்பவர்கள் நேரா படுக்க வேண்டும். அதாவது மல்லாக்க படுக்க வேண்டும். குப்புற படுப்பதோ ஒரு பக்கமாய் சாய்ந்து படுப்பதோ கூடாது என சொல்லப்படுது. ஒரு சிலர் பக்கவாட்டில், அதாவது ஒரு பக்கமா சாய்ந்து தூங்கும் பழக்கத்தை கொண்டிருப்பாங்க. இவங்க தலையணையை பயன்படுத்தாம தூங்கும் பொழுது முதுகெலும்பு கோணலான நிலையில இருக்கும். இதனால முதுகு வலி, கழுத்து வலி ஏற்படும். தலையணை இல்லாம உறங்கக்கூடிய சிலருக்கு தலை மற்றும் கழுத்து உடலை விட சற்று உயரமா இல்லாம சமமா இருப்பதால குரட்டை சத்தம் அதிகமாயிருக்கும். நம்ம பயன்படுத்தக்கூடிய தலையணை மிக உயரமாக இருக்கக்கூடாது. இது கழுத்து வலி, தலைவலி, உடல் வலியை ஏற்படுத்தும். முதுகெலும்பும் வளைந்து போகும். தலையணை உறைய இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். இல்லாவிட்டால் அதில் இருக்கக்கூடிய அழுக்குப்பட்டு சருமம் சம்பந்தப்பட்ட நோய்கள் முகத்தில் ஏற்படும். தலைமுடி தலையணையில படும் பொழுது அதில் உள்ள அழுக்கு முகத்தில் பட்டு பருக்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. அதனால தலையணையை பயன்படுத்தும் பொழுது தலையணை உறைய சுத்தமா துவைத்து உபயோகிப்பது மிகவும் அவசியம். தலையணை முரட்டுத்தனமா கரடு முரடா பெரிதா இல்லாம லேசா சிறியதா இலவம் பஞ்சு தலையணையா இருப்பது நல்லது என சொல்லப்படுது.